ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
எந்தவித குற்றமும் செய்யாத பாவமற்றவன் எதற்கும் அஞ்சத் தேவையில்லை. தைரியம் அவன் முகத்தில் பிரகாசமாய் ஜொலிக்கும். ராமநாமத்தை தாரக மந்திரம் என்பார்கள். தாரகம் என்றால் பாவங்களை பொசுக்கி மேலே போவது என பொருள். நீ தான தர்மங்களை செய்தால் பலனை எதிர்பார்க்காமல் செய். பலன் கொடுக்க வேண்டியது ஈஸ்வரன் வேலை. மருந்தை வாங்கிவிட்டு சாப்பிடாமல் இருந்தால் அதன் வீரியம் குறைந்துவிடும். அதுபோல மந்திரத்தை ஜபிக்காமல் இருந்தால் அதன் வீரிய சக்தி குறைந்துவிடும். உன்னுடைய துன்பத்தை உலகம் முன்னால் சிறிதாவது நன்மை பெற வேண்டும் என்று பாடுபட முயற்சி செய். முதலில் மனிதன் மிருக நிலையிலிருந்து மனிதனாக மாற வேண்டும். அப்புறம் தெய்வமாக தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். இறைவனே சர்வ சாட்சியாக இருந்து நம் செயல்களுக்கு பலன் தருகிறான் என்று பய உணர்ச்சி வேண்டும். இந்த எண்ணம்தான் தர்ம வழியில் நமக்கு துணை நிற்கும். நாம் விரும்பியோ விரும்பாமலோ இந்த பூமியில் பிறந்துவிட்டோம். யாராக இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் இவ்வுலகை விட்டு போய்த்தான் ஆக வேண்டும். அதுவரை இந்த பிறவியால் நம் மனதில் எவ்வளவோ அழுக்கை ஏற்றுக்கொண்டு விடுகின்றோம். மனம், வாக்கு, உடம்பு ஆகியவற்றால் எவ்வளவோ பாவங்களை செய்துவிட்டோம். அதே உடலை கொண்டே பாவங்களுக்கு பிராயச்சித்தம் தேட வேண்டும். சாஸ்திர நூல்கள், திருத்தலங்கள், தீர்த்தம் முதலிய நல்ல விஷயங்களில் நம் மனம் ஈடுபட வேண்டும். புண்ணியங்களை செய்து பாவங்களை கரைத்து விட வேண்டும். நம் மனதில் எப்போது ஒழுக்கம், கட்டுப்பாடு, மன தூய்மை எல்லாம் உண்டாகிறதோ அப்போதுதான் உண்மையான பக்தி ஞானம் உண்டாகும். அதுவரை நாம் செய்யும் பூஜை வழிபாடு எல்லாம் இரண்டாம் பட்சம்தான். நல்லதையே சிந்தித்து இறைவன் அருளை பரிபூரணமாக பெற்றவன் ஒருவன் உலகில் இருந்தாலும் போதும். அவன் மூலமாக இந்த தேசம் முழுவதும் நன்மை பெறும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.